அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் ஜனவரி 28ஆம் தேதி 2026 புதன்கிழமை, விஸ்வாவசு வருடம் தை மாதம் 14ஆம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, தசமி திதி, துலா ராசி அல்லது துலா லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. ரெண்டாவது கன்ஃபியூஷன் இருக்காது. பெரியவங்க கிட்ட ரொம்ப டீசெண்டாக நல்லபடியாக நடந்துக்கக்கூடிய வாய்ப்புகள், மரியாதை குறைவாக அவங்களும் நடந்துக்க மாட்டாங்க. இதை மட்டும் பண்ணுங்க. ரொம்ப சின்ன பிள்ளையார் என்ன பால் சாப்பிட்டு போங்கிறான், தயிர் சாப்பிட்டு போங்கிறாங்கிற மாதிரி நடத்தக்கூடாது. ஏன்னா இதில் மெயின் முக்கியமான விஷயமே அது ஸ்தான பரிகாரம். அதை பண்ணுறச்சே உங்களுக்கு நல்ல மாற்றம் கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய அதிர்ஷ்டத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னு கேட்டால் மெயினாக சொல்கிறது ரிஷபம், அதுக்கப்புறம் மகரம், தென் கன்னி. யாருக்கெல்லாம் இந்த நாள் பெரிய ஒரு சக்ஸஸ், மனம் ரீதியாக ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, கடகத்துக்கு டாப் கிளாஸாக இருக்குது. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை இன்றைய நாள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு பெண்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. ஆடம்பர செலவுகள், உணவிற்காக செலவுகள், அழகிற்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது விஷயங்கள் கைக்கு வரும். நிறைய பேர் யாரெல்லாம் வந்து இந்த ஐடி சாஃப்ட்வேரில் இருக்காளோ அவங்களுக்குலாம் ரொம்ப பெரிய சக்ஸஸ் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய நுட்பங்கள் தெரிய வரும். அதே மாதிரி புது புது நபர்களுடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அதனால் பொதுவாகவே வியாபாரம் ரொம்ப பெரிய அளவுக்கு சிறந்து விளங்கும். பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நாள். காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்ததோட எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறையா நடக்கும். ஒரு சில இடங்கள்ல அலைச்சல் இருக்கும். ஆனால் சுப விரயங்கள், ஆடம்பரமான செலவுகள், பிரயாணங்கள் இதன் மூலியமாக நிறைய சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள். மிகுந்த லாபம், அபார திருப்தி, செயல்திறன், சந்தோஷம் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் இன்றைய நாள் தடுக்கிறதுக்கான சான்ஸே கிடையாது. அந்தளவுக்கு பலமாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. சகலமும் கை கூடக்கூடிய நாள். பெரிய ஒரு லாபத்தை, நட்பை உருவாக்கக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில பேருக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு கிஃப்ட்டு வரும். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாத ஈஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். இன்றைய நாள் வேலை, தொழில் அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்தில் புதிய முயற்சி இன்றைய நாள் உருவாகும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இன்றைய நாள் ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் கண்டிப்பாக உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு அம்சமும் இன்றைய நாள் உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதினால் இன்றைய நாள் நிறைய பேருக்கு பிரயாணங்கள், சிறுதூர பிரயாணங்கள், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுறது, விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது. வீட்டு பெண்களுக்கான ஹெல்த் லைட்டாக கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறது. அதனால் சின்னதாக மனம் ரீதியாக பிரச்சனை கொடுக்கும். ஆனால் என்னென்னா இன்றைய நாள் பெரிய லக் என்ன தெரியுமா, எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணால் போகிறோம், அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அந்த மாதிரி வந்து சேரும். அந்தளவுக்கு நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் இருக்கலாம், ஆனால் அது சந்தோஷமான விரயங்களாக இருக்கும். சுக்கிரன் வீட்டில் சந்திரன் சனி பார்வையில் உட்காந்துருக்கிறது ஒரு பெரிய ஏற்றம். மெயினாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக, பசங்களுக்காக இல்லையா, இருக்கிற விஷயம் ஏதாவது பழுதாகி அதை நீங்கள் சரி செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நடக்கும். முழு பலத்தோடு இன்றைய நாள் நீங்கள் இல்லை, அதனால் கன்ஃபியூஷனும் சரி அவசரத்தன்மை இது ரெண்டுமே குறைத்து கொள்ளக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்து முடிக்க முடியும். பல பிரச்சனைகள் ஈஸியாக முடியும். நிறைய நம்பிக்கை பேசிக்கலாக உருவாகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. தேவையில்லாத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக முடித்து அதை ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் அபார சந்திப்பு, அபாரமான வெற்றி. எந்த விஷயத்தையுமே ஈஸியாக நம்ம ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். எல்லாருடைய நட்பும் உருவாகும். இன்றைய நாள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய பேருக்கு வேலையும் கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். அதுக்கும் மேலே என்ன தெரியுமா, இந்த நாள் வீட்டில் சின்ன சின்ன மன சங்கடங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும் எல்லாருக்குமே மனசில். அந்த மாதிரி ஆசைகள் எல்லாமே இன்றைய நாள் முடியக்கூடிய நாளாக இருக்கப்படுது. குழந்தைகளுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறையாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதாரத்தில் அபாரமான முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக செய்து முடிக்க முடியும் என்ற ஒரு சங்கல்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். ராசி லக்னத்தில் ராகு இருந்து குருவுடைய பார்வை பலம் இருந்து சனி பார்வை சந்திரன் மேலே இருக்கிறதுனால பொதுவாக தாயாருடைய உடல்நிலைகளில் சற்று அக்கறை காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. மெயினாக கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வீட்டில் பெரியவங்களுக்கு வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் ஏற்படும். ஒரு சில பேருக்கு அலைச்சல் இருக்கலாம். ஆனால் அட் சேம் டைம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் system, IT, software, communication, media, அதே மாதிரி சினிமா, ட்ராமா இந்த மாதிரி துறைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பெரிய சக்ஸஸ். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ரொம்ப ஃபேமஸ் ஆவீங்க. அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையான பல விஷயங்கள் சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் அதிகமாக நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, துரோணகுண் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.